Hi friends, welcome to D S Fashions.
இப்போ நம்ம வந்து ரோல் ஹெம் ஃபுட் எப்படி யூஸ் பண்ணுறது சொல்லி பார்ப்போம். என்னோடய ஃபாலோவர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ ரெடி பண்ணுறேன். ஓகே, இது ஒன் ஃபோர்த், அதாவது கால் இன்ச் footer. ஓகே, இது வந்து ஒன் எயித் footer. அதாவது டேப்பில் நம்மளோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் வரும்ல, ஒன் எயிட்னா அந்த ஒரு பாயிண்ட் தான். ஓகே, இன்ச்சஸ் சைட் பார்த்தீங்கன்னா ஒன் எயித் footer. ஓகே, இன்னும் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. என்கிட்ட இது ரெண்டு தான் இருக்குது. ஓகேவா, நான் வந்து ரெண்டுமே ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு footer change பண்ணிக்கலாம். ஓகே ஓகே நான் footer change பண்ணிட்டேன். நம்ம ஸ்ட்ரைட் பீஸில் வந்து ஃபினிஷ் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா, இந்த மாதிரி சர்க்குலர் ஸ்கர்ட்ஸில் வந்து பாட்டம் ஃபினிஷ் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதனால நான் ஒரு ஒரு ரொம்ப தின்னான ஒரு ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதில் எப்படி காட்டுறேன், ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ நம்ம இப்படி இப்படி பண்ணால் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபேப்ரிக்கில் இந்த கர்விய பார்ட்டை நம்ம வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறது சொல்லி நான் இப்போ இதில் காட்டுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து footer லிஃப்ட் பண்ணிக்கோங்க. footer மேலே தூக்கிக்கோங்க. தூக்கிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு துணியை இப்படி ஃப்ளாட்டாக வச்சுருங்க. ஃப்ளாட்டாக வச்சுட்டு கொஞ்சம் தூரத்துக்கு, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு நான் துணி வச்சுருக்கேன். இவ்வளோ தூரத்துக்கு ஃப்ளாட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறமா footer இறக்கிடுங்க. இறக்கிட்டு லைட்டாக ஃபோல்ட் பண்ணி விடுங்க. ஃபோல்ட் பண்ணும்போது நம்ம லைட்டாக தூக்கிக்கலாம். ஓகே, லைட்டாக இப்படி ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. நம்ம இந்த ஹோலில் ஃபோல்ட் பண்ணணும். ஓகேவா, ஃபோல்ட் பண்ணிவிட்டு தைக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் மூவ் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக, இது வந்து வளைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இப்படி அதுக்கேற்ற மாதிரி திருப்பிக்கணும். ஓகே, இந்த ஃபிங்கரை இங்கே வச்சுக்கோங்க, இந்த விரலை இங்கே வச்சுக்கோங்க. ஓகே, இந்த துணி மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இங்கே வச்சுட்டு இதை இந்த ஃபிங்கரும் இந்த கட்டை விரலும் இப்படி வர மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கட்டை விரல்லையும் இந்த ஃபிங்கர்லேயும் பிடிச்சிக்கோங்க. ஓகே, இந்த ரெண்டு ஃபிங்கரில் பிடிச்சிக்கோங்க இந்த துணியை. இந்த கை இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இந்த விரலில் ரொட்டேட் பண்ணி கொடுங்க. ஓகே, இந்த இது இது கை இங்கேருந்து மூவ் பண்ணாதீங்க. அப்போ தான் இங்கே கொஞ்சம் நல்லா கிரிப்னஸ் இருக்கும். ஓகேவா, ஏன்னா வளைவான ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி திருப்பி விட்டு திருப்பி விட்டு தைச்சிக்கலாம். நம்ம கொ கொஞ்சம் கிட்ட வர வர உங்களுக்கு வந்து திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகேவா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து திருப்பணும். ரொம்ப வளைவான பார்ட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போது இப்படி தான் இருக்கும்.
தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஓகே, நான் வந்து இதில் வந்து ஒன் எயித் footer யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது கால் இன்ச்சோட கம்மியான ஒரு தையல் வரும் இதில். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து கால் இன்ச் நம்ம யூஸ் பண்ணலாம். அது எப்படி வரும்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? ஃபூட்டரை மாற்றிட்டு நான் தையல் போடுறேன். இதுலேருந்து இதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓகே, footer நான் மாற்றிட்டேன், கால் இன்ச் footer. இப்போது இன்கேஸ் நீங்கள் தைச்சிட்டு இருக்கும்போது நூல் அறந்துடுது இல்லை ஏதாவது க்ராஸாக போயிடுது அப்படின்னா என்ன பண்ணணுன்னா, நீங்கள் எடுத்துகிட்டு கட் பண்ணிடுவீங்க. கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அதை எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இப்போ நான் காட்டுறேன். ஓகே, இந்த தையல் இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த தையல் வந்து கரெக்டாக footer கிட்டே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. footer கீழே வச்சுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் தூரம் தையல் இருக்க மாதிரி வச்சுட்டு இதை இப்படி கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணிக்கோங்க. போட்ட தையல் மேலேயே கொஞ்சம் விழும். அப்படி பண்ணோன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஓகே, நீங்கள் சடனாக நீங்கள் வந்து நடுவுலேருந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டிச்சு வந்து வெளியே போகிற மாதிரி இருக்கும். ஃபிங்கரை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை இந்த ரெண்டு ஃபிங்கரில் இதை பிடிச்சிட்டு இதை நல்லா ரொட்டேட் பண்ணி விடுங்க. ஓகே, அதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக திருப்பி விட்டிங்கனாலே போதும். ஏன்னா அது குட்டியாக ஒரு தையல் தான் விடும். ஓகே, குட்டியாக தான் ஃபோல்ட் பண்ணும். இதில் கால் இன்ச் கால் இன்ச் ஃபோல்ட் பண்ணும். ஸோ நம்ம கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா வர மாதிரி விட்டுக்கணும். நம்ம தைக்கிறதுக்கு அளவு விடும்போது பார்த்து விட்டுக்கலாம். நீங்கள் எதை யூஸ் பண்ண போகிறீங்கன்னு முன்னாடியே முடிவு பண்ணிவிட்டு விட்டுக்கலாம். ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள். நீங்கள் காட்டனில் கூட ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது அதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஃபேப்ரிக் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நார்மலாக வெளியே எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தையல் இப்படி தான் இருக்கும், நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங். இது வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்னா சர்க்குலர் ஸ்கர்ட்க்கு யூஸ் பண்ணலாம். இல்லை துணி கம்மியாக இருக்குன்றப்போ நம்ம வந்து ஒன் இன்ச் விட்டு நம்ம மடித்து தைக்க முடியாது, அந்த அளவுக்கு துணி இல்லை அப்படின்றப்போ நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இப்போது ஃபுல் சர்க்கிள் ஆஃப் சர்க்கிள் நம்ம தைக்கிறோம் அப்படின்னா பெரிய இதை வந்து நம்ம மடித்து மடித்து தைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டைமும் எடுக்கும், கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். ஸோ இதை வச்சு யூஸ் பண்ணி தைச்சிட்டோம்னா ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம். நம்ம போட்ட அந்த ஒன் எயிட் footer யூஸ் பண்ணோம்ல, அந்த ஃபூட்டரோட தையலும் இப்போ நம்ம கால் இன்ச் போட்டோம்ல அதோட தையலும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். ஓகே, இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேவா? நீட் ஃபினிஷிங் இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.